ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் Arusuvai Update.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஈவ்னிங் ஸ்நாக். இது நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு அதிக பொருட்களும் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப்பு மைதா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவுல கூட செய்யலாம். இது அப்படியே டீ கடையில் கிடைக்கிற போண்டா போலவே இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது சேர்க்கும் போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு இட்லி மாவு பதத்தில் இதை கலந்து வச்சுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத போல் நல்லா இதை கரைச்சி விட்டுடணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதோடையே ஒரு துண்டு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோடையே நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து சின்ன குழிக்கரண்டியால் இது போல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு போண்டா வேணுமோ அந்த அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். கையில் மாவு எடுத்து கூட சின்ன சின்னதாக சேர்த்துக்கலாம். இப்போது நாலஞ்சுன்னு சேர்த்துட்டு வேக வச்சுக்கணும். லைட்டாக மேலே எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா பொன்னிறம் ஆனதும் திருப்பி விட்டுக்க போகிறேன்.
இப்போது ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு. இது எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே போண்டா செய்துக்க போகிறேன். இப்போது போண்டா எல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. இது உள்ளே சாஃப்டாகவும் மேலே நல்லா முறுமுறுப்பாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.